சந்திக்கவே இல்லைன்னா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, I will still respect him. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த இந்த ஐம்பது ஆண்டு திராவிட ஆட்சியில் என்ன சொல்றாங்க, எல்லாமே பெரியார் தாங்க. பெண்ணுக்கு எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்ததும் பெரியார் தான், மக்கள் வந்து படிப்பறிவு கொடுத்ததும் அவர் தான், எல்லாமே அவர் தான். அதுக்கு முன்னாடி நமக்குலாம் வரலாறே கிடையாது. எவ்வளோ ஒரு ஸ்டூப்பிடான ஒரு கான்செப்ட். அவங்க இன்னைக்கு நான் தமிழ் தேசியம் பேசினாலும் சரி, இல்லை தமிழர்கள் உரிமை பற்றி பேசினாலும் சரி, இல்லை தமிழ்தான் மிக சிறந்தது அப்படின்றத பேசினாலும் சரி, எனக்கான அங்கீகாரம் கிடைக்குதா? என்னுடைய தமிழ்நாட்டில் நான் பயந்து பயந்து தான் வாழணும். இன்னைக்கு எண்பத்தி நாலு சதவிகித ஆண்கள் குடிக்கிறாங்க, குடிய சர்வசாதாரணமாக்கிட்டாங்க. எந்த இடத்துல போனாலும், அதாவது செலிப்ரேஷன் அப்படின்னா அதே மாதிரி ஜாலியா இருக்கணும் அப்படின்னா அந்த குடி இல்லாம எதையுமே அவங்களால சிந்திக்க முடியாத இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த அரசியல் காரணங்கள், அதாவது தமிழருடைய தொன்மை, தமிழருடைய வரலாறு, தமிழருடைய அழகு, மொழியினுடைய அந்த வளமை எல்லாமே தெரிய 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 இதை வந்து கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுக்குறாங்க பாரு. ஒரு இனப்படுகொலைன்னு ஒன்று இரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்தது இல்லையா? எதுக்காக அந்த மனிதர்கள் கொல்லப்பட்டார்கள்? குடி அடையாளம் இல்லாம ம வேற்று இனத்தவர்லாம் வந்து ஆக்குபை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப கூட நமக்கு பெருசா தெரியல. இன்னைக்கு வடவர்கள் வரும்போது நமக்கு வந்து அது பெருசா தெரிய ஆரம்பிக்குது. பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும்போது நம்மளை உடைக்கிறது ரொம்ப சுலபம். இப்போ அண்ணன், நான் திருப்பி திருப்பியும் இதை நான் ஒரு கோரிக்கையா வைக்கிறேன், அண்ணன் வந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய நேர்காணலில் இணைந்திருக்கும் நபர் மீள்வோம் மீட்போம் இயக்க தலைவர் இனியவள் ரஜினி மேம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சீபா ஆதித்யனால் நாம் தமிழர் கட்சி உருவாக்கப்பட்டிருந்தாலும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழப்போர் முடிவுக்கு வந்த பின்னர் தமிழ் தேசியம் என்பது கேள்விக்குறிதான் என்ற அச்சம் இளைஞர்களுக்கு மத்தியில் அதிகமாக இருந்துச்சு. ஒரு வழிகாட்டியாக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சீமான் அவர்களால் உருவாக்கப்பட்டது இந்த நாம் தமிழர் கட்சி. இந்த பதினஞ்சு ஆண்டு காலமாக பல தோல்விகளை நாம் தமிழர் கட்சி சந்திச்சிருந்தாலும் மக்களிடையே பெரும் ஆதரவு பெற்றிருக்குன்னா சொல்லலாம். எந்த அளவுக்கு அதிக ஆதரவு பெற்றிருக்கோ அதே அளவு நிறைய சர்ச்சைகளையும் சிக்கிட்டு வருது மேம் இந்த கட்சி. அதே மாதிரிதான் பார்த்தோம்னா சீமான் அவர்கள் பிரபாகரன் அவர்களை சந்திச்சதாகவும் அவர் தான் வந்து துப்பாக்கி பயிற்சியெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரிதான் இப்போ பார்த்தோம்னா வந்து ஃபோட்டோ சீமான் சீமான் அவர்கள் பிரபாகரனோட ஃபோட்டோ வந்து எடிட்டிங் செய்யப்பட்டது, அது வந்து போலியான ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வராங்க. அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன மேம்?
முதல்ல வந்து இந்த கருத்துக்கள் கேட்குறதே வந்து எனக்கு வர வர பிடிக்க மாட்டேங்குது. காரணம் என்ன அப்படின்னா, எல்லாருமே ஒப்பீனியன் சொல்லணுன்ற அவசியம் கிடையாதுன்னு நினைக்கிற ஆள் நான். எது சரியானதோ அதை நோக்கி நம்ம நகர்ந்துக்கிட்டே இருக்கணும். இயற்கையும் நம்மளை அதை நோக்கி நகர்த்துங்கிறது தான் என்னுடைய எல்லா சமயமான ஒரு ஒரு நம்பிக்கை. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டிகள், நேர்காணல்கள் நான் கொடுக்கறத நிறுத்திட்டேன். காரணம் என்ன அப்படின்னா, ஜஸ்ட் இது இது நம்ம கருத்து என்ன, இது என்ன, இது ஏன், இது எதுக்கு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கோம். நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த நிலத்துல கிட்டத்தட்ட எண்ணூறு ஆண்டுகளாக நம்ம வந்து அடிமைகளாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி விஜயநகர பேரரசு இன்னும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கு. அப்போ இதுல சிக்கினவங்க தான் வந்து தமிழர்கள். இன்னைக்கு வந்து நம்மளுடைய அடையாளத்தை இன்னை இன்னைக்கு ஈவேரான்றவுடனே எல்லாரும் வந்து கொதிச்சு எழறாங்க. நம்ம அந்த டிபேட்ல தீ டிபேட்ல பார்த்தோம், அழகா அஞ்சு பேர் உட்கார வச்சு அவங்களே பேசிக்கிறாங்க, பெரியார் புகழ் பேசிக்கிறாங்க. பட் அதுல எதுலையுமே வந்து ஒரு ஒரு வேலிட் வேலிடான ஒரு பாயிண்ட் கிடையாது. ஏன் கிடையாது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஏன் இவ்வளவு பதட்டங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். இதுக்கு முன்னாடி ஏன் வந்து இவரை யாருமே வந்து நாம் தமிழரை பற்றி பேசினது கிடையாது, சீமான் அவர்கள் பற்றியும் பேசினது கிடையாது. ஏன் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஏன் என்றால் எப்பவுமே உண்மை வந்து ரொம்ப ரொம்ப சரியானது. அதை வந்து நீங்கள் அடக்கி வைக்கலாம் முடியாது. சொல்லுவாங்க, சிங்கம் வந்து தன்னை பாதுகாக்க பாதுகாத்துக்க வேண்டாம், அதை ஜஸ்ட் விட்டுடுங்க, கலட்டி விட்டுடுங்க, அது தன்னை பாதுகாத்துக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் உண்மையுமே, it will protect itself. அப்போ இன்னைக்குள்ள சூழல்ல வந்து உண்மைகள் வெளிவர்றதான்னு நாம பார்க்குறோம். இத்தனை வருஷத்துல இப்போ இந்த இந்த ஐம்பது ஆண்டு திராவிட ஆட்சியில என்ன சொல்றாங்க, எல்லாமே பெரியார் தாங்க, பெண்ணுக்கு எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்ததும் பெரியார் தான், மக்கள் வந்து படிப்பறிவு கொடுத்ததும் அவர் தான், எல்லாமே அவர் தான். அதுக்கு முன்னாடி நமக்குலாம் வரலாறே கிடையாது. எவ்வளோ ஒரு ஸ்டூப்பிடான ஒரு கான்செப்ட். அப்போ நம்மளும் நம்புறோம் பாருங்க. இதுல நம்ம தமிழர்களே வந்து உட்கார்ந்து இது பஞ்சாயத்து பண்ணுவாங்க, இல்லை இல்லை அவர் வந்து இப்படி, அவர் வந்து அப்படின்ட்டு. ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்விதான். ஏன் இன்னைக்கு வந்து என்ன சொல்றது இத்தனை சர்ச்சைகளை உருவாக்குறாங்க? இத்தனை வருடம் இல்லாமல் இப்போ வந்து இல்லை இந்த ஃபோட்டோ எடு எடுக்கலை, இல்லை ஃபோட்டோ எடுத்திருக்கு, இல்லை அவர் ஆமக்கறி சாப்பிட்டாரு, அந்த ரிவால்வர் இதில் ஷூட் பண்ணது நாங்கள் தான் எடுத்தோம், இதெல்லாம் வந்து உட்காந்து ஒரு ஒரு இதில் உட்காந்து பேசுகிறாங்க. அப்போது பாதி பாதிக்கும் மேலே உண்மைனே நிரூப நிரூபணம் ஆயிடுச்சு. அவர் பொய் சொல்லலைங்கிறதே வந்து நிரூபணம் ஆயிடுச்சு. ரியாலிட்டி இன்னைக்கு அதுதான். அதையும் தாண்டி அடுத்த லெவல் போனீங்க அப்படின்னா இங்கே இங்கே த தமிழர் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஒரு கட்டு கண்கட்டு வித்தை தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நமக்கான உரிமைகளை நம்ம பேச முடியாது. குடி அ சாதி அடையாளத்தை மறைக்கிறேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய குடிகளை மொத்தமாக குடிப்பெயரை உபயோகிக்கிறத மொத்தமாக மூழ்கடிச்சிட்டாங்க. இப்போ குடிப்பெயர்கள் ஒழிக்கணும் அப்படின்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும்? ஒரு அரசு வந்து இல்லை இனி குடிப்பெயர் உபயோகிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சிதம்பரனார் பிள்ளை அப்படிங்கிறது வந்து நமக்கு ரெஜிஸ்டரான ஒரு விஷயம். ஆனா அதுல பிள்ளை எடுத்துருவாங்க, விஜயலட்சுமி ரெட்டி மட்டும் வச்சுப்பாங்க. அப் அப்ப பாருங்க அங்க உள்ள வித்தியாசத்தை. ஏன் தன்னுடைய நம்மளுடைய அடையாளத்தை அழிக்கிறாங்கன்ற கேள்வி நம்ம மக்கள் வந்து எழுப்பணும். காரணம் என்னன்னா, அடையாளமற்று போகும்போது எப்படி வந்து மத்திய அரசு இந்த பாஜக காங்கிரஸ் ரெண்டுமே சேர்ந்து என்ன பண்ணுச்சு, ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்னு சொல்லிட்டு அந்த ஹிந்தி பேசுறவர்களுக்கு ஒரு மொழி இருந்தது. கிட்டத்தட்ட அறநூறு மொழிகள் வந்து அழிஞ்சிருக்கு. தெரியுமா உங்களுக்கு? அது அறநூறு மொழிகள். தன் தன் அந்த என்ன சொல்றது அந்த மொழி பேசும் மக்கள் வந்து ஹிந்திக்கு மாறிட்டாங்க. காரணம் என்ன, அவங்களுக்கு வந்து ஒரு பெரும்பான்மை தேவைப்படுது. எதுக்கு பெரும்பான்மை தேவைப்படுது? அவங்க இன மக்கள் அவங்க இன மக்கள் வந்து எல்லா ரிசோர்சஸ் எல்லா தேசத்துல இருக்க, அதாவது எல்லா ஸ்டேட்ல இருக்கிற ரிசோர்சஸை வந்து எடுத்துக்கிறதுக்கு. இன்னைக்கு யார் கோலோச்சி நிற்கிறாங்க? அதானி, அம்பானி, அப்புறம் அவர்களுடைய வழிவகை வகைகள், இவங்க தான் இருக்காங்க. இன்னைக்கு மலைகளை உடைக்கிறதுல இருந்து டங்ஸ்டன் அது இதுன்னு என்னென்னமோ கொண்டு வராங்க. எதுக்கு? எல்லாமே வந்து நம்ம கிட்ட இருக்க ரிசோர்சஸ். படையெடுப்புங்கிறது இந்த ரிசோர்சஸை நோக்கி தான் நடக்கும். அப்போ இதெல்லாம் நடக்குது. அதே மாதிரி இங்கே தமிழர்களாக இருக்கிறவங்க, இன்னைக்கு நான் தமிழ் தேசியம் பேசினாலும் சரி, இல்லை தமிழர்கள் உரிமை பற்றி பேசினாலும் சரி, இல்லை தமிழ் தான் மிக சிறந்தது அப்படின்றத பேசினாலும் சரி, எனக்கான அங்கீகாரம் கிடைக்குதா? என்னுடைய தமிழ்நாட்டில் நான் பயந்து பயந்து தான் வாழணும். என்னுடைய வணிக வளாகத்தில் நான் தமிழ் தேசியம் பேச முடியாது, தமிழருக்கான உரிமையை பேச முடியாது, என்னுடைய இறை நம்பிக்கை கூடிய அந்த கோயில்களில் பேச முடியாது, என்னுடைய நட்பு வட்டத்துல நான் பேச முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் தேசியம் பேசினா, தமிழர் தேசியம் பேசினா அது வந்து ஒரு குற்றப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். ச்சே, இவ்வளவுதானா நீ, ஏன் இவ்வளோ குறுகிய குறுகிய மனப்பான்மையில இருக்க அப்படின்றத கேட்பாங்க. ஆனா உண்மை என்ன? உண்மை என்ன? இன்னைக்கு ஒவ்வொரு இப்ப இந்த வீட்டுக்கான குடும்ப தலைவன் யாரு? என்னுடைய கணவர் தான். வேற யாராவது இருக்க முடியுமா இந்த வீட்டுக்கு குடும்ப தலைவன்?
வீட்டுக்கு குடும்ப தலைவர்னா கணவர், அப்பா அப்படிதான் மேம் இருப்பாங்க.
அப்படிதான் இருக்க முடியும். அப்போ ஒரு வீட்டுக்கே வந்து குடும்ப தலைவர் நமக்கு வந்து என்ன சொல்றது, திருமணம் செய்த ஒருத்தர் இல்லை என்னை பெற்ற ஒருத்தர் தான் இருக்க முடியும் அப்படின்னா, என்னுடைய தமிழ் நாட்டுக்கு யார் இருக்கணும்? இந்த கேள்வியை நம்ம வைக்கிறதே கிடையாது.
ம்.
நம்ம என்ன நினைக்கிறோம், ஜென்ரலைஸ், தமிழரா இருக்கணும், தமிழரா இருக்கணும், தமிழர்கள் நலன்ல, அதாவது பல ஊழல்கள்லையோ இல்லை பிரச்சனைகள்லையோ சிக்கினவராக இருக்கக்கூடாது.
நீங்க யார் வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க மேம்? ம் ம்.
காரணம் என்ன அப்படின்னா, திருப்பியும் மத்திய அரசு கைப்பிடியில போயிடுவாங்க. அப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ஒழுக்கமான ஒரு ஒரு என்ன சொல்றது, நேர் நேரான ஒரு அரசியல் பண்ணக்கூடியவர்களை தான் வந்து தலைமைக்கு நம்ம கொண்டு வரணும். எல்லா இடத்துலையுமே அதுதான். இல்லைன்னா அதுவே ஒரு வீக்னஸாக மாறிடும். அப்போ இன்னைக்கு வந்து மக்கள் வந்து அதை பத்தி பேசாம, இல்லை சாதியை பத்தி பேசினாலே தப்பு, ச்சே கேவலம் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனப்பான்மை கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு எண்பத்தி நாலு சதவிகித ஆண்கள் குடிக்கிறாங்க, குடிய சர்வசாதாரணமாக்கிட்டாங்க. எந்த இடத்துல போனாலும், அதாவது செலிப்ரேஷன் அப்படின்னா அதே மாதிரி ஜாலியா இருக்கணும் அப்படின்னா அந்த குடி இல்லாம எதையுமே அவங்களால சிந்திக்க முடியாத இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஓகேவா? அதையும் தாண்டி வீடுகள்ல பாத்தீங்கன்னா சீரியல், பெண்களுக்கு அந்த சீரியல் அடிமை. இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு வந்து கஞ்சா ரொம்ப சுலபமா கையில கிடைக்குது. இப்ப நான் ஒரு ஒரு சின்ன ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா சமீபத்துல ஒரு மரணம் நடந்தது. ஒரு ஒரு பையன் வந்து கஞ்சா போதையில ஒருத்தரை மிரட்ட போய் தப்பு தப்பான விஷயங்கள்ல போய் அவன் ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை வந்து அவனுடைய தாய் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இது இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். அப்போ இவன் கையில எப்படி நல்ல குடும்பமாச்சே, எப்படி இவன் இவன் இப்படி பண்ணான்னு யோசிக்கும் போது கஞ்சா போதையில இருக்கான். எப்படி ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைக்கு கஞ்சா கிடைக்குது?
இந்த ஆட்சியில கஞ்சா அது எல்லாமே வந்து அதிகமா போதைப் பொருட்கள் புழக்கத்துல இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா,
இதுவே சீமான் அண்ணன் வந்தா இதெல்லாம் த தடுக்கப்படும்.
தவிர்க்கப்படும் தவிர்க்கப்படும். காரணம் என்ன அப்படின்னா, இது என்னுடைய வீடுன்ற போது ஒரு ஒரு ஆக்சுவலா என்னன்னா, இன்னைக்கு குடும்ப தலைவர்களே அந்த பொறுப்பு இல்லாம தான் இருக்கிறாங்க.
தான் குடிக்கிறோமே, நம்ம குடிக்கிறோமே, நம்ம பிள்ளைங்க நாளைக்கு குடிக்குமேங்கிற எண்ணமே அவங்களுக்கு வரல வரல.
ஓகே மேம், இதுதான்.
ஆக்சுவலி மூளை மழுங்கப்படும். நீங்க குடிக்க குடிக்க உங்களுடைய மூளை மழுங்கும். உங்களுடைய அடுத்த தலைமுறை, அடுத்த சந்ததியினர் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, அந்த சொல்ற இன்னொன்று எல்லாமே நார்மலைஸ் பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. Everything is normalised. இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க, நம்ம முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம், மற்ற மாநிலங்களை பாருங்க, நம்ம வந்து உயர்ந்து இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாரும் ஒரு இது பேசுவாங்க. இந்த தமிழ் மண் இன்னைக்கு இரும்பு க இது நம்மளுடைய இதுதான் சொல்லி வந்துருச்சா? மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இரும்பை வந்து கரெக்டாக யூஸ் பண்ண மனிதர்கள் தமிழர்கள்ன்றது வந்துருச்சு. அதுவே பாருங்க, பிப்ரவரி டுவெண்ட்டி டூ வர வேண்டிய அறிக்கை டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்திருக்குது. அப்போ நம்மளுடைய அந்த வரலாற்று சிறப்பை வந்து முடக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் முடக்கி வச்சிருக்காங்க, இன்னைக்கு ஏன் வெளியிடுறாங்கன்னா எல்லாத்துக்குமே அரசியல் காரணங்கள் இருக்கு. அப்போ இந்த அரசியல் காரணங்கள், அதாவது தமிழருடைய தொன்மை, தமிழருடைய வரலாறு, தமிழருடைய அழகு, மொழியினுடைய அந்த வளமை எல்லாமே தெரிய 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 இதை வந்து கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுக்குறாங்க பாரு. ஒரு இனப்படுகொலைன்னு ஒன்று இரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்தது இல்லையா? எதுக்காக அந்த மனிதர்கள் கொல்லப்பட்டார்கள்? Because they wanted that. அங்கே ஆட்சி அமைக்கணும், சிங்களவர்கள் ஆட்சி அமைக்கணும், அதனால தமிழர்களை வந்து ஜீனோசைடுங்கிறதுல கொல்லப்பட்டாங்க. அதுவுமே வந்து இப்போ திருமுருகன்லாம் இவ்வளோ பேசுறாருல, அது வெறும் போர்க்குற்றம் முடி முடிக்க வச்சுட்டாங்க. பட் அது போர்க்குற்றம் கிடையாது, அது வந்து ஒரு இன அழிப்பு. இன அழிப்புன்னு தான் நம்ம பேச வேண்டியது இருக்கு. ஆனால் இந்தியாவில் அவ அதாவது தொப்புள் கொடி சொந்தம் நம்ம சொல்கிறோம், சிங்களவர்கள் அது த ஈழத்தமிழர்கள் நம்மளுடைய சொந்தங்கள், நம்மளுடைய ரத்தம், நம்ம மொழி பேசினவங்க. ஆனால் அவங்களுக்காக நம்ம நிற்க கூட முடியாது. அங்கேருந்து வந்தவர்கள் இங்கே அகதியாக தான் இருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய வேலை வாய்ப்புகள் இங்கே பறி போகுது. ஓகே, இன்னைக்கு நம்ம அடைய குடி அடையாளம் இல்லாமல் ம வேற்று இனத்தவர்லாம் வந்து ஆக்குபை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ கூட நமக்கு பெருசாக தெரியல. இன்னைக்கு வடவர்கள் வரும்போது நமக்கு வந்து அது பெருசாக தெரிய ஆரம்பிக்குது. அப்போ ஏதோ ஒரு விதத்துல நிலம் இழந்துட்டு இருக்க எத்தனை பேருக்கு சொந்த வீடு இருக்கு தமிழர்கள் கேட்டீங்கன்னா நிறைய பேருக்கு கிடையாது. எத்தனை பேருக்கு பிரைம் ஸ்பாட்ல பூர்வீகமா இருப்பாங்க, சென்ட்ரல்ல இருப்பாங்க, சென்டர்ல சென்ட்ரல்ல இருந்தாங்க. அவங்களெல்லாம் வந்து நெருப்பை கொளுத்தி தூக்கி வேற எங்கேயோ அடிச்சாச்சு. அங்க இன்னைக்கு மார்வாடிகள் குடி பெரிய பெரிய அளவுக்கு குடி பெயர்ந்திருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நடக்கும்போது தன் தன் தமிழர்கள் புரியாத ஒரு நேரத்துல இருக்கும்போது இந்த நாம் தமிழருடைய தன்னெழுச்சி வந்து see when you are in problem, உங்களுக்கு பிரச்சனைன்ற போது தான் வந்து யார் என்ன அந்த இதுதான் பிரச்சனைன்னு சொல்றவங்களை பார்க்கும்போது யா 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 அப்படின்றது அந்த ஒரு அப்போ அந்த தாக்கம் தான் எனக்குமே அங்கதான் ஆரம்பிச்சு. எனக்கு வந்து தமிழர்கள், எனக்கு ஏன் தமிழ் வந்து எல்லா இடத்துலையும் இல்லை, ஏன் ஆங்கிலத்தில் படிக்க வைக்கிறாங்கன்ற கேள்வி எனக்கு இருந்தது. ஈவேரா குறித்து நிறைய கேள்விகள் இருந்தது. அதனால நான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே வந்து டோட்டலாக தமிழ் தேசியம் தான் வாழ்ந்திருக்கேன். ஆனால் அதுக்கு பேர் தமிழர் தேசியம் தெரியாது எனக்கு. இப்போ வந்து it is different.
Okay ma'am, இதை தொடர்ந்து பார்த்தோம்னா ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்கள் வந்து பிரபாகரன் அவர்களோட சீமான் சந்திச்சது எல்லாமே பொய், அவர் சந்திச்சு இத்தனை நாள் வந்து ஒரு பத்து இருபது பன்னெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல, அவர் பொய் சொல்லல, அவரு அவர் பொய்ன்னு சொல்லல, இதெல்லாம் பண்ணாரா, ஆனா இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் சீமானுக்கு கொடுக்கல அப்படிங்கிறாரு.
ஆ ம் இல்லைங்க மேம், அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா நேர்காணல்ல ஏழு நாள் வந்து சந்திக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுல ரெண்டு நாள் தான் வந்து சீமான் சந்திக்க வேண்டிய ஒரு டைம்னு இருந்தது. அதுல பதி ஏழு டு பதினோரு நிமிஷம் தான் அவர் ச சந்திச்சே இருக்காரு. அந்த சந்திக்கும் போது அவர் மட்டும் தனியா சந்திக்கல, ஒரு குரூப்போட தான் சந்திச்சிருக்காங்க. அந்த போட்டோ கூட அவருக்கு கிடைக்காம ஒரு நிலைமையில தான் இத்தனை நாள் இருந்துட்டு வந்தது. அந்த போட்டோ வந்து எடிட் பண்ணி தான் வச்சிருக்காங்க அப்படின்றத ஒரு கருத்தை அவங்க முன்
ரொம்ப சிம்பிளா சொல்றேன், இவ்வளோ நாள் சந்திக்கவே இல்லைன்னாங்கல்ல, சந்திச்சாரா? முடிஞ்சிருச்சா? அப்போ உண்மை வந்து இதுதான் உண்மைன்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஒரு நிமிஷமோ நான் நான் முன்னாடி என்ன சொல்வேன் அப்படின்னா, அவர் சந்திக்கவே இல்லைன்னா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, I will still respect him. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லையும், அதாவது ஒவ்வொரு இப்போ நான் என்னுடைய என்னுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா தலைவருடைய படம் இருக்கும், அவரை அவருடைய சித்தாந்தங்கள் உள்வாங்கியிருக்கேன், நிறைய அவரை பற்றி படிக்கிறது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து அந்த என்ன சொல்றது, இந்த நாடி நரம்பெல்லாம் வாங்க, அந்த மாதிரி எனக்கு முழுக்க முழுக்க வந்து அவருடைய அந்த வாழ்க்கை முறை வந்து எனக்கு இதுக்கு காரணம் ஆரம்ப புள்ளி யாரு? அவர் தானே, அண்ணன் சீமான் தானே. அப்போ அவர் ஒரு நிமிஷம் பேசினாரோ இல்லை பார்க்கவே இல்லைனாலும் எனக்கு கவலை கிடையாது. பட் ஏழு நிமிஷம் பார்த்திருந்தாலும் இன்னைக்கு மற்ற யாருமே செய்யாத ஒரு விஷயத்த அவர் செஞ்சிருக்காரு. அப்போ அதுக்கு நம்ம பாராட்டு சொல்லி தான் ஆகணும், அதுக்கு நன்றியும் சொல்லி தான் ஆகணும். காரணம் என்னன்னா, தமிழினம் வந்து அப்படியே இல்லை, இந்நேரத்துக்கு நம்ம இங்கேயும் ஒரு இன அழிப்பு நடக்கிறதுக்கான எல்லா வேலை நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் நிறைய பேர், முப்பத்தாறு லட்சம் பேர் தான் வந்து இதை உணர்ந்திருக்கிறாங்க, இன்னும் நிறைய பேர் உணரல. இதுல வேற வந்து சில பேர் நாம் தமிழரை விட்டு திமுகக்கு போறேன் அப்படின்ட்டு. See the confusions, எப்படியெல்லாம் நம்மளை வந்து முடக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க.
ஆமா மேம். இப்போ சொல்ல போனா நாம் தமிழர் கட்சியை விட்டு நிறைய பேர் வந்து வெளியே வந்துட்டே இருக்காங்க. வெளியே வந்தவங்க நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, கட்சி தனியா ஸ்டார்ட் பண்ண போகுதுன்னு சொன்னாங்க. அதை தொடர்ந்து எதுவுமே அவங்க முன்னாடி எடுத்து வைக்கலையே மேம் கட்சிக்கான ஒரு நடவடிக்கை.
கட்சி தொடங்குறதுன்றது அவ்வளவு சுலபம் கிடையாது. அதுக்கு நிறைய நிறைய பேர் நமக்கு வேணும். இப்போ அண்ணன் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவரை சுற்றி நிறைய பேர் இருந்தாங்க, நிறைய பேர் வந்து தூண் மாதிரி இருந்தாங்க. பொருளாதாரத்துலேயும் சரி, அறிவு பகிர்வுலையும் சரி, அவருக்கான அந்த என்ன சொல்றது, அவர் அவர் த தவறாக பேசாதபடிக்கு அவர் அவர் ஒரு அவரை சுற்றி ஒரு அரணா இருந்து ஓரளவுக்கு வளர்ந்தாச்சு. அண்ட் இன்னொன்று, நம்ம நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் பெருசாக வந்து நம்மளால நிற்க முடியாது, அப்படி பண்ணிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அதுதான் இப்போ எனக்கு அண்ணன், நான் நான் அவரை எதிர்த்தும் பேசுவேன். நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் தவறு.
ம் ம் ஆமாங்க மேம். தவறு என்றால் தவறுன்னு சொல்லிடுவீங்க நீங்க.
அது அவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தவறுனா தவறு தான். எவ்வளோ நெருக்கம், எவ்வளோ பிடிக்கும் அப்படிலாம் எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சரியான நகர்வாக இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் கிட்ட எனக்கு இருக்கிற பெரிய வருத்தமே அதுதான்.
நிறைய பேர் விலகினதுக்கு அவர் அனுமதிச்சிருக்க கூடாது. உள்கட்சி பிரச்சனை இருந்தாலும் உள்ள வந்து ஒரு ஒரு குழுவா ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு குழு ஒன்று வச்சு என்ன பிரச்சனையோ அதை பேசி, அதே மாதிரி சில தவறுகள் மன்னிக்கப்படலாம். It's not that எல்லாம் கொலை குற்றம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்து சில விஷயங்கள் கடந்து போகிறது வந்து நல்லது. நம்ம குடும்பத்தில் பண்ணலையா, எத்தனை விஷயங்களை நம்ம பொறுத்து போகிறோம். அந்த மாதிரி அரசியல் கட்சியில் காரணம் என்ன, இன்னைக்கு நம்ம தமிழர்கள் இங்கே கால் ஊன்ற முடியல, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு தவிப்போட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போது இன்னைக்கு நம்ம ஒற்றுமை வந்து அவ்வளவு முக்கியமாக இருக்குது. நாலு மாடுகள் கதை தான் நம்ம ஞாபகம் வச்சுருக்கணும். பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும்போது நம்மளை உடைக்கிறது ரொம்ப சுலபம். இப்போ அண்ணன் நான் திருப்பி திருப்பியும் இதை நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன், அண்ணன் வந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும். இப்போ வெளியே போனவங்க வந்து அவதூறு பேசுறதுக்கான ஒரு சூழலை உருவாக்குறாங்க பாருங்க. இப்போ என்னுடைய சேனல்லேயே வந்து சில பேர் கேட்பாங்க, நீங்கள் வந்து வெளில போனவங்களெல்லாம் வந்து இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. நான் சில பேரை தான் வந்து இன்டர்வியூ பண்ணணும்னு பண்ணேன். ஆனால் பல பேர் வந்து தானாக வந்து நான் கொடுக்குறேன். ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா ஒரு வெண்ட் அவுட், நம்ம ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தர் ரொம்ப அதிகமாக நேசிக்கிறோம், அதுக்கு அண்ட் ஒரு கருத்தியில நம்ம ரொம்ப அதிகமாக ஏற்றுக்கிட்டோம், அதுலேருந்து நம்ம வெளியேற்றப்படும் போது அதை வெண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு இடம் தேவைப்படுது. அப்போ வந்து நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, என்னுடைய சேனலில் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு முகம் இருக்குல்ல, தமிழ் தேசிய முகம் இருக்குல்ல, ஒரு ஆர்வம் இருக்குல்ல, ஒரு பின்னணி இருக்கு இல்லையா, அதை வெளியே கொண்டு வரணும்னு தான் யோசித்தேன். ஆனால் அது மட்டுமே என்னுடைய வேலையாக நான் நினைக்கல. பட் என்ன நடந்ததுன்றது நீங்கள் பார்த்தீங்க. அதுக்கப்புறம் வேண்டாம் சாமின்னு கொஞ்ச நாள் ஒதுங்கி இருக்கேன் நான்.